ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 13/5/2024 19/5/2024 வரலும் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு வரிசைப்படுத்தி பார்க்கலாம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் புதன் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். ரிஷபத்தில் குரு பகவான், கன்னியில் கேதுவும், சனி பகவான் கும்பத்திலையும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கா. இந்த வாரம் வரக்கூடிய பெயர்ச்சிகள் மாற்றங்கள்னு பார்த்தோம்னா மாத கிரகமான சூரியன் வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு 14ஆம் தேதி கார்த்தால போகிறார். வைகாசி மாதம் பிறக்கிறது. நம்ம வந்து சௌரமானம்ன்ற வழக்கத்தை கொண்டு உள்ளோம். அதனால் வந்து சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறத வந்து சௌரமானமாக கொண்டாடி அது வந்து மாத பிறப்பு அப்படின்னு சொல்லி வைகாசி மாதம் ரெண்டாவது மாதம் பிறக்கிறது அப்படின்றத சொல்கிறோம். இந்த மாதத்தில் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலேயே இருக்கார். புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். கார்த்தால 8:30 மணி வரலும் மிதுன ராசியிலேயே இருக்கார். அதற்கு பிறகு அவர் அஸ்த நட்சத்திரம் வரலும் போகிறார். அதாவது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி 4 ராசிகளை தாண்டி போகிறார். அஸ்த நட்சத்திரம் வரலும் போகிறார் கன்னியா ராசிக்கு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பூச நட்சத்திரம் வருது. பூச நட்சத்திரம் 13ஆம் தேதி அன்றைக்கி அது ஒரு பெரிய விசேஷம். வடலூர் பூசத்துக்கே பெயர் போன இடம். தைப்பூசம் பெரிய விசேஷம். இருந்தாலும் எல்லா பூசத்திற்கும் வடலூரை நினைச்சு அங்கே வந்து இது வந்து வள்ளலாரை பற்றி சொல்லாத ஒரு நாளே இருக்காது. இந்த வாரத்தில் வரக்கூடிய இன்னொரு விசேஷ நாள் அப்படின்னு போகும்போது அஷ்டமி, அதாவது வளர்பிறை அஷ்டமி இந்த வாரத்தில் வருது. வளர்பிறை அஷ்டமி வந்து 15ஆம் தேதி வருது. நார்மலாக தேய்பிறை அஷ்டமிக்கும் வளர்பிறை அஷ்டமிக்கும் வந்து காலபைரவரை வணங்குவா. இருந்தாலும் காலபைரவரை வளர்பிறை அஷ்டமியில் வணங்குறவா தேய்பிறை அஷ்டமியில் வணங்காமல் இருக்கிறது சால சிறந்தது. ஏன்னா வளர்பிறை அஷ்டமியில் வணங்கக்கூடிய பைரவரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக நீங்கள் கேட்ட வரங்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்தும் கடன் எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கண் திருஷ்டி அதை தவிர வந்து உடல் நலத்தில் பாதிப்பு இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் ஏற்றம் வரணும் அப்படின்னா வளர்பிறையில் வரத்தை கேட்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியது போய் காலபைரவரை வேண்டிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 19ஆம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, சர்வ ஏகாதசி அன்னைக்கு வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம். அன்றைக்கி வந்து உண்ணா நோன்பு இருப்பாங்க, சாப்பிட மாட்டாங்க, சொஜ்ஜி பண்ணி சாப்பிட்றது வழக்கம். இந்த இது ஏகாதசியை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் வைணவர்களுக்கு பெரிய ஏற்றமான விஷயம். சரி, இந்த வாரத்தில் பார்த்தேன்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்க்கும்பொழுது சந்திராஷ்டமம் விருச்சிக ராசிக்கு இருக்குது. கார்த்தால ஒரு 8:30 மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு தனுசு ராசி, மகர ராசி, கும்ப ராசி, இந்த 4 ராசிகளுக்கு விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் 4 ராசிகளுக்கும் சந்திராஷ்டம காலமாக இருக்கும் இந்த வாரத்தில். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமத்துக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம், மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் முடிஞ்ச அளவு புது முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்ன்றது சொல்கிறோம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த சந்திராஷ்டம தினத்தில் ஏதாவது பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததே ஆனால் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு போய் உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு கீரைக்கட்டு, அதாவது இது அகத்தி கீரைக்கட்டு வாங்கி கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வார பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றது பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். இது முதல்ல வந்து உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாத்தையும் அனுப்புங்க. இந்த பிடிஎஃப் இது ஜாதகத்தை பிடிஎஃப் போட்டதுக்கப்புறம் அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும். அதாவது பாத சந்தி, நட்சத்திர பாத சந்தி, லக்ன சந்தி, ஒரு ராசிக்கும் அடுத்த ராசிக்கும் நடுவில் இருக்கான்றதை பார்க்கணும். அதை தவிர வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து ரெண்டு மாற்றங்கள் ஏதாவது இருக்கான்றதை பார்க்கணும். பார்த்துட்டு இந்த சந்தியில் வரும்போது சில பேர்லாம் வந்து எனக்கு துலா ராசி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா, விருச்சிக ராசியில் இருக்கும். அதாவது விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதம் நினச்சின்னு இருப்பா, 4ஆம் பாதத்தில் இருக்கும். அப்படியே வந்து 40 வயசு 45 வயசு பெருமாள்கிட்ட வேண்டின்னு இருப்பா, அர்ச்சனை பண்ணிட்டுலாம் இருப்பா, எனக்கு விருச்சிக ராசி விருச்சிக ராசின்னு. அந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரிலாம் வந்துன்னு இருக்கா. முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து என்ன டிகிரியில் வந்து சந்திர பகவான் இருக்கான்றதை பார்த்து உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம்லாம் பார்த்து இன்றைய கோச்சார பிரகாரம் இன்றைய கோச்சாரத்தில் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, அதன் மூலியமாக உங்களுக்கு ஏற்றங்கள் கிடைக்குமா, என்ன எளிய பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன். அதற்குண்டான கட்டணம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். எங்களை அதுக்கு கட்டணத்தை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன், நம்ம வந்து அதில் பேசலாம். சரி, இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 13/5/2024 19/5/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம்.
மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். 11ஆம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து எந்த ஒரு ராசிக்கு அதிபதியாக இருந்தாலும் அவர் 11ஆம் இடத்துல இருந்தால் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. 11 12 சேர்க்கை அப்படின்றது நல்ல ஒரு ஏற்றம். 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். உங்களுக்கு இந்த வாரம் வந்து பார்த்தாலேயானால் 13/5/2024 19/5/2024 வரலும் உண்டான நாட்களில் 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ல் வரார். சூரியனும் குருவும் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு 12/8 சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டிலிருந்து ஏதாவது நல்ல ஒரு செய்தி வரும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 3ஆம் இடமும் சுத்தம். அதை தவிர 3ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார், ஆட்சி பெற்ற சனி பகவான். அதை தவிர 12ஆம் இடத்துல குரு பகவான். குரு வந்து சூரியனை சுகப்படுத்துகிறார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 10ஆம் இடத்துல 2 கிரகங்கள் ராகுவும் செவ்வாயும் இருக்கிறது பெரிய விசேஷம். 10ஆம் இடம் வலுத்து போயிருக்கு. ஏன்னா ராகு பகவான் இருக்கார், செவ்வாய் பகவான் இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தொழிலில் மாற்றங்கள் அப்படின்னா இவ்வளவு நாளாக பிரச்சனைகள் இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கம்மியாகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அதுவும் ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதனான புத பகவானே 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால லாபஸ்தானம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தொழில் மூலியமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரும். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்டில் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதனால் வந்து கவலைப்பட தேவையில்லை. இவ்வளவு நாளாக பணத்துக்கு முடையாக இருந்தது, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வந்து வர ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் அதாவது 13ஆம் தேதி கார்த்தால 8:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தனஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கான்றதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. 13ஆம் தேதி கார்த்தாலேருந்து 15ஆம் தேதி மாலை ஒரு 5:30 6 மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். 2ஆம் இடம்ன்றது தனஸ்தானத்தில் தனக்காரகனே வந்து தனஸ்தான அதிபதி வந்து ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பண வரவு நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பேச்சில் நல்ல தெளிவு இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றிகரமாக பேசக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவானால் பார்க்கப்படுறதுனால சிறு சிறு தடங்கள் ஏற்படும். பண வரவு சற்று கொஞ்சம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எண்ணிலேருந்துனா 15ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி காலை ஒரு 8, 8:30 8 மணி வரலாம் வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். 3ஆம் இடத்துல போகும்போது சந்திர பகவான் முயற்சிகளில் வந்து சிறு சிறு பிரச்சனைகளை கொடுப்பார்.
இருந்தாலும் சனி பகவான் பார்க்கறதன் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் ஓரளவுக்கு சுமாராக போகும். தந்தையின் உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 18ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரலும் உண்டான காலகட்டத்தில் பார்த்தோம்னா 20ஆம் தேதி கார்த்தால வரலும் உண்டான காலகட்டத்தில் சந்திர பகவான் 4ஆம் இடத்துல போகிறார். கேதுவோட சம்பந்தம் குருவினுடைய பார்வையில் இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் தாயின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கும். புதிய வீடு மனை வாங்குறதுக்கு பார்த்துருந்தீங்கன்னா அங்கே வந்து ஏதாவது வில்லங்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கேது 4ஆம் இடத்துல இருக்கார். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணி வாங்குறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் போட்டித் தேர்வில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதை கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஒரு தடவைக்கு 4 தரம் படிக்கிறது, 10 தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. போட்டித் தேர்வில் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஜாகிரதையாக மைண்டை கம்போஸ்டாக வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் அதுவும் வந்து எழுத்தாளர்கள், தட்டச்சு பணியாளர்கள் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் வந்து கேமராமேன்ஸு, இதில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கக்கூடிய கேமராமேன்ஸு, ஆர்ட் டைரக்டர் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக அமையிறது. இந்த வாரத்தில் கேதுவுக்கு உண்டான கொள்ளு வந்து தானம் கொடுங்க ஆஞ்சநேயர் கோயிலில் போய். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.